எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி நல்லா கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம் குழந்தையா இருக்கிறப்ப விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே லீவு தான் விடுவாங்கன்னு ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். ஆனால் இப்போல்லாம் என்னமோ தெரில, சாமி கும்பிட்றதே ரொம்ப ஹாப்பியாக சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குது. பூ வாங்குறதுக்கு முந்தின நாளே மார்க்கெட் போய் அரளிப்பூ, இட்லி பூ, ஜாதி பூ, முல்லைப்பூன்னு சொல்லி இந்த பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோங்க. பூவோட ரேட் வந்து பயங்கரமாக இருக்குது மார்க்கெட்டில். தென் பார்த்திங்கன்னா அருகம்புல் இது எல்லாமே வாங்கிட்டு வந்து மாலை மாதிரி கட்டலாம்னு ஐடியா பண்ணியிருந்தேங்க. பட் டைம் இல்லாதனால நான் வந்து நார்மலாக எப்பயும் பூ கட்டுற மாதிரி கட்டிட்டேன். இந்த பூ கட்ட தெரியாதவங்க எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பூ கட்டுறது வந்து நம்ம சிறுமுளை பெருமுளை ரெண்டுமே வேலை செஞ்சால் தான் பண்ணுவாங்களாங்க. ஸோ உங்களுக்கு கட்ட தெரிலனாலும் ஃபஸ்ட்டு இலையில ட்ரை பண்ணி அதை கட்ட கற்றுக்கோங்க. ஏன் நான் அதை அப்படி சொல்கிறேன்னா, நேற்று மார்க்கெட்டில் எல்லாமே கட்டின பூ தான் எல்லோரும் வாங்கினாங்க. என்னடான்னு பார்த்தா அவங்களுக்குலாம் பூ கட்ட தெரியாதாமா. நம்ம ஊரில் இருந்துட்டு பூ கட்ட தெரிலன்னு சொன்னால் எப்படிங்க? தென் வந்து அடுத்த நாள் காலையில் நான் மாவு ஆட்டி தாங்க கொழுக்கட்டை பண்ணுவேன். அது மாதிரி ஆட்டி வடச்சட்டியில் போட்டு ஹீட் பண்ணிட்டு தான் அந்த பூரண கொழுக்கட்டைக்கு நான் இப்போ பிடிச்சிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி தான் செய்வீங்களா பூரண கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதையே உப்பு கொழுக்கட்டைக்கு உருட்டி வச்சுட்டோங்க. சாமிக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு சாமியும் திருப்தியாக கும்பிட்டோம் நாங்கள். நான் வந்து நைன்டிஸ் கிட்ஸ் தான். நாங்கள் வந்து தெரு ஓரத்தில் பிள்ளையார் இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி அப்போ வச்சுருக்கப்ப செம்ம ஜாலியாக இருக்குங்க. அங்கே போய் உக்காந்துட்டு ஆளுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டிஷ்ஷஸ் கொண்டு வருவோம். ஒருத்தர் சுண்டல் கொண்டு வருவோம், ஒருத்தர் பொரி கொண்டு வருவாங்க, ஒருத்தர் பொங்கல் கொண்டு வருவாங்கன்னு சொல்லி அதை எல்லோரும் ஒன்றா சேர்ந்து குழப்பி அடித்து சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரியான தருணங்கள்லாம் வந்து இப்போ நம்ம குழந்தைக்கு கிடைக்கிறதில்ல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நம்ம குழந்தைங்கள போய் விளையாடு போன்னு சொன்னால் கூட அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த இடம் நீட்டாக இல்லை, நான் அங்கே போகல, கும்பலாக இருக்குது அப்படின்னு ரொம்ப ஹெசிடேட் பண்ணுறாங்க. ஏன்னு எனக்கு தெரியல. இப்போ இருக்க குழந்தைங்க எல்லாமே வந்து கேரம் விளையாடுறது, செஸ் விளையாடுறது, அப்புறம் வீட்டில் டிவி பார்க்குறது, கேம் விளையாடுறது, இதில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களோன்னு தோணுது. நாம் அந்த நைன்டிஸ் கிட்ஸ் அப்போ அனுபவித்த அந்த இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ கிடைக்க மாட்டேங்குது தான். ஃபைனலாக வந்து நாங்களும் தேங்காய்லாம் உடச்சி சாமியெல்லாம் கும்பிட்டோங்க. சாமி கும்பிட்றதுல வந்து ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நூற்றி எட்டு போற்றி சொல்லி சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு முழு பலனும் கிடைக்கும் அப்படின்னு வந்து முன்னாடி எல்லாருமே சொல்கிறாங்க, இப்பயும் சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்லேயும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நாங்களும் பண்ணோங்க. இது இந்த வருஷம்தான் பண்ணுறோமானா கிடையாது, வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். தென் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டுங்க.
ஊரில் இருக்க எல்லா விநாயகரையும் போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்தோங்க. நமக்கு பர்த்டேனால் நம்ம எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கோம். அப்போ ஒரு கடவுளுக்கு அந்த நாள் வர்றப்ப அது எவ்வளோ எக்ஸைட்டடாக சாமி இருப்பாங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போ போய் நமக்கு தேவையானதை நம்ம போய் சாமிகிட்ட கேட்டால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி நம்பிக்கை இருக்கா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். தென் வந்து நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த நூற்றி எட்டு போற்றிக்கு இருபத்தி ஏழு இலைகள் வந்து பிள்ளையாருக்கு பிடிச்ச இலைகளை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். தென் அதோடு வந்து அரளிப்பூ என்கிட்ட இருந்த எல்லா பூவையும் போட்டு கலந்து நாங்கள் நூற்றி எட்டு போற்றிகளையும் சொல்லி முடிச்சிட்டோம். ஃபைனலாக எங்களோட விநாயகர் சதுர்த்தி இப்படி தாங்க போச்சு. ஏன் குழந்தைங்கள இதில் காட்டல அப்படின்னா குழந்தைங்களால நூற்றி எட்டு போற்றி சொல்கிற வரைக்கும் உட்கார முடியாதுங்க. அதே மாதிரியே அவங்களுக்கும் இதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் யாருமே கம்பல் பண்ணல. தென் வந்து எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. தென் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஐடியா பண்ணுறப்ப தான் எங்கள் பாப்பா ஒரு வித்தியாசமாக ஒன்று பண்ணியிருந்தா. பொரியோடு சுண்டலை கலக்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. தென் வந்து இதெல்லாம் எங்கள் ஊரில் உள்ள பிள்ளையார் சதுர்த்திக்கு ஃபங்க்ஷனாக செலப்ரேட் பண்ணதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரியே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்ங்க.